ஓபிசி இடஒதுக்கீடுலேருந்து MBC இடஒதுக்கீடாக மாறின பல்வேறு வரலாறுல சொல்லிடுறாங்க. நான் ரொம்ப சின்ன பையனாக உங்களோட இந்த போராட்ட களங்கள்லாம் இருந்திருக்கிறேன். அந்த உள்வீடு உள்ஒதுக்கீ உள்ஒதுக்கீடு காலகட்டங்களில் அந்த எம்பிசிக்கு அடுத்தது அது BCM EBC இடஒதுக்கீடு, இஸ்லாமியர்களுக்கும் மீனவர்களுக்குமான இடஒதுக்கீடு. இங்கே இருக்கக்கூடிய பல த ஜெகநாதன், லோகையப்பன், சுகுமார் அண்ணன், இன்னும் பல தலைவர்கள், சீனியர் லீடர்ஸ் நிறைய பேர் இரவு முழுவதும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கிராமத்துக்கு போவோம். இங்கேருந்து பெட்ரோல் போட காசு இருக்காது, சாப்பிட்றதுக்கு காசு இருக்காது. ஏதாவது ஒரு கிராமத்துக்கு கூட்டின்னு போவாங்க. வண்டியில் ஏறி உட்காந்து போவோம். இளங்கோத்தோழர் மறந்து கோச்சிக்காதீங்க, இளங்கோத்தோழர் போவோம். போயிட்டு ஏதாவது ஒரு மூலையில் போயிட்டு ஏதாவது ஒரு ஊரில் திடீர்னு ஒரு இருபது பேர் முப்பது பேரை கூட்டு வச்சு அந்த இடத்துல கூட்டம் போட்டு அவங்ககிட்ட அதை சம்மந்தமாக விலக்கி அதோட பாதிப்பு என்ன, அதோடைய இது மாதிரி வந்து விலக்கி சொல்லி அவங்கள வந்து இந்த போராட்ட களத்துக்கு கொண்டு வந்து இந்த ஒடு இடஒதுக்கீடு, இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு, EBC இடஒதுக்கீடு, இன்னைக்கு இந்த MBC இடஒதுக்கீடு, BC இடஒதுக்கீடு, அதில் பிசியை காணோம் நம்ம இந்த லிஸ்ட்டில் பார்க்கும்போது. ஓபிசின்னு இருந்தது தான் நம்ம அப்படி பிரித்து எடுத்தோம். அப்போ அந்த இந்த இடஒதுக்கீடுக்காக ஒரு சாதாரண உழைப்பு கிடையாது. இதுனா இதற்காக தமிழகத்தில் உயிர் பலியான வரலாறு இருக்குது, இதுக்கு போராடிய வரலாறு இருக்குது. பொட்டாம்பத்தியமாக ரெண்டு அதிகாரி வந்து உட்கார்றான், கண்ணன் ஜெகதீசன் ரெண்டு அதிகாரி. அவன் அந்த சீட்டை கொடுத்த உடனே அவன் சீட்டில் வந்து உக்காந்துக்கின்னு ரொம்ப சர்வசாதாரணமாக ஒரு நூல் போட்டவன் எப்படி தலையில் உட்காந்து நம்மளை ஆட்டி படைப்பான்னு சொல்லிட்டு பெரியார், அம்பேத்கர் போன்ற தலைவர்கள் நமக்கு போதிச்சுட்டு போனாங்களோ அதே கருத்தியல்ல அதிகாரத்தில் உட்காந்துன்னு ரொம்ப மிக சுலபமாக நம்மளுடைய உரிமையை, நம்மளுடைய இடஒதுக்கீடு உரிமையை நேரடியாக பறிக்கிறான். ஆக்சுவலாக இந்த பிரச்சனையை வந்து நீண்ட நாளாக தொடர்ச்சியாக எடுத்து போராடினே இருக்கிறோம், தொடர்ச்சியாக எடுத்து போராடுகிறோம். இவங்க நோட்டிஃபிகேஷன், பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளோட நோட்டிஃபிகேஷன் எல்லாத்தையும் திடீர்னு குறிப்பிட்ட காலங்களில் மாற்றலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் கிடையாது, வயது தளர்வு கிடையாது. வயதை வந்து ஒரு ஆசிரியர், ஒரு பி ஒரு பிஹெச்டி முடிச்ச ஆசிரியரோட வயதை வந்து முப்பது வயசுன்னு போட்டான் டிஜிடி. இன்னை வரைக்கும் நீதிமன்றத்துக்கு போய் போராடுகிறோம். இது மாதிரி பல்வேறு வழக்குகளுக்கு இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை, வேலை வாய்ப்பை தேடி அலையக்கூடிய இளைஞர்களை நீதிமன்றம் நோக்கி ஓட வச்சான். இன்னைக்கு இந்த BCM மூலமாக இரண்டு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கிடைச்சதுன்னா ரெண்டு இஸ்லாமியர் அந்த இடத்துல வந்து ஒரு அதிகாரத்தை பெறுவாங்க. ஒரு இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் அந்த EBC இடஒதுக்கீடுல கிடைச்சுன்னா ரெண்டு மீனவர் அங்கே போவாங்க. இங்கே MBC இடஒதுக்கீடு கிடைச்சுன்னா அங்கே பதினெட்டு சதவீத MBC இளைஞர்கள் அந்த வேலைக்கு போவாங்க. அதை ஒட்டுமொத்தமாக பறிக்கும் விதமாக ஒன்றிய அரசு கொண்டு வந்த ஓபிசி முறையே கையாளுவன்னு சொல்லும்போது இதுக்கு வந்து இன்னைக்கு சட்டமன்றம் நீங்க நான் நிறைய பேர் சொன்னீங்க, ரங்கசாமிக்கு இந்த கோபம் இருக்கும். ஏன்னா அவரும் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர் தானே. இந்த இடஒதுக்கீடு போகக்கூடாதுன்ற கோபம் அவருக்கும் இருக்கணும். அவருக்கு அவரு இன்னைக்கு வந்து என்னன்னா, இன்னைக்கு போயிட்டு வீடு புகுந்து உடச்சவன இருக்கிற அதிகாரிலாம் ஓடினா பாரு, நம்ம உதைக்கலாம் இல்லை. அண்ணா ஒரு வித்தியாசமான போராட்டம் பண்ணார். ஆக்சுவலாக அந்த போராட்டம் எனக்கு தகவல் கூட தெரியாது. நான் வெளியூர்ல இருந்து நினைக்கிறேன், எனக்கு தகவல் தெரியாது போராட்டம் பண்ண போறாருன்னு. செய்தியை பார்க்கும்போது பயங்கரமான சந்தோஷம். இவரு பண்ண போராட்ட செய்தியை விட அடுத்த நாள் அவனுக்கு போயிட்டு அவனுக்கு போயிட்டு ரங்கசாமி வீட்டுல போயிட்டு முதலமைச்சர் வீட்டுக்கு போனாரு பாருங்க, அதுதான் அந்த போராட்டத்துடைய வெற்றியே. ஒட்டுமொத்த அதிகாரியை ஏஞ்சி ஓட வச்சாங்க பாருங்க. சலிக்காத ஒரு போராட்டத்தை வந்து கையில் எடுத்து ஒரு அம்மா அண்ணன் சொன்னாரு, இப்ப இது வந்து லோகாயுக்தனுடைய வெற்றி கிடையாது, எல்லா இயக்கத்துக்கான வெற்றி அப்படின்றது, அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா அதை வ-, வழி நடத்தக்கூடிய ஒரு தலைமை இருக்குது இல்லையா, அந்த தலைமை சரியான பாதையை நோக்கி அதை வழி நடத்தின விதம். தொடர்ந்து போஸ்டர், எத்தனை போஸ்டர். நான், நான் கூட ஒரு நாள் அந்த லா காலேஜ் கட்டையில் உட்காந்தும் போது அவன் என்ன போஸ்ட் ஓட்டுறதுக்கு வந்து தொடர்ந்து, அஹ், நமக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருக்கிறான். நம்மளாம் சேர்ந்து ஒரு போஸ்ட் ஓட்டுற போராட்டமே அறிவிப்போமே, ஒவ்வொரு இயக்கமும் சேர்ந்து போஸ்ட் அடிச்சு ஒட்டி ஒட்டிக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொன்னேன். கரெக்டாக அந்த காலம் இப்போ வந்துடும் உங்களுக்கு. அந்த அதற்கான சூழ்நிலையை இன்னைக்கு அவனே கொண்டு வரான். இப்போ பாருங்க, இங்கேருந்து போய் கலெக்டர் கோர்ட்டுக்கு போட்டு, கலெக்டர் கோர்ட்டில் எந்த கேஸுக்கு போனாலும் ஒரு ஒன் டைம் ஒன் not செவனுக்கு போட்டாக்கா உடனே அங்கேயே வந்து எழுதி நீ என்னன்னு சொல்லிட்டு கையில் கொடுத்து அனுப்பிடுவான். ஒரு லட்ச ரூபா அபராதம் நீ வந்து சூரிட்டி கட்டணும். நாங்கள் என்னால் கட்ட முடியாதுன்ட்டார் அவர் உள்ளார. நான் இது கட்டினா கட்ட முடியாதுன்ட்டாரு. இன்னைக்கு அவர் நடத்தின போராட்டத்தினா திரும்ப எம்பி இடஒதுக்கீடு அந்த நோட்டிஃபிகேஷன் இன்னைக்கு கேன்சல் ஆயிருக்குதுல்ல, அது வெற்றி தானே. இன்னைக்கு இந்த கேள்வி யாரும் கேட்கலன்னா அவன் உட்காந்து சாப்பிட்டு தானே உட்காந்துருப்பான் நம்ம வீட்டு சீட்டை. இன்னைக்கு இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீடு எந்த அடிப்படையில் எவன் வீட்டு இதுல வந்து இன்னைக்கு முற்பட்ட சாதிக்கான இடஒதுக்கீடை போட்டு பத்து சதவீத இட-, இடஒதுக்கீடு அப்ளிகேஷன் போடுறான் ஏழு பேர். இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீடுக்கு அப்ளிகேஷன் ஏழு பேர் போடுறான், ஏழு பேருக்கு சீட்டு கிடைக்குது, ஏழு பேருக்கு வேலை. ஆனா நான் ஆயிரம் பேர் போடுவேன் MBC இட MBC வகுப்பை சேர்ந்து ஆயிரம் பேர் அப்ளிகேஷன் போடுவான், எனக்கு பதினெட்டு பேருக்கு சீட்டு கொடுக்குறான், நூறு பேர் அப்ளிகேஷன் போட்டா. அப்ப அந்த நிலைமை என்ன? இன்னைக்கு ஒரு இஸ்லாமியர் வந்து ஒரு ஐம்பது பேர் வந்து அப்ளிகேஷன் போடுறாங்கன்னா அதுல ரெண்டு அந்த ரெ-, ரெண்டரை சதவீதம் தான், அது கூட அவங்களுக்கு கிடையாது, அவங்களையும் தூக்கி வச்சிருவான். ஆனா இன்னைக்கு இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீடு, முற்பட்ட சாதி இடஒதுக்கீடு என்ற அந்த இடஒதுக்கீடை கொண்டு வந்து நீ இப்படிப்பட்ட உரிமையை பறிச்சுன்னு இருக்கக்கூடிய இந்த நிலையில இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீடுக்கு அவ்வளவு முக்கியம் தரம் தெரியுது. ஏன்னா நீ நூலை போட்டுக்கிற உன்னை நீ பாதுகாத்துக்கணும், உன் சமூகத்தை பாதுகாக்கணும். ஆனா இந்த மண்ணுக்கு உரியவர்களான இந்த மக்கள், இந்த, இந்த ம-, மண்ணுக்கு உரிமையான உரியவர்களான மக்கள் இருக்கிறாங்க இல்லையா, ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பழங்குடியின இந்த சமுதாய மக்களை எந்த ஒரு தளத்திலையும் நீ அதிகாரத்துக்கு போயிடக்கூடாதுன்னு நீ நினைக்கிற. அதனாலதான் நீ என் பதவி பறிக்கிற. பாண்டிச்சேரியில ஒரு இந்த ஒரு, அஹ், ஒரு பி கிரேட் அதிகாரி இந்த கண்ணன் ஜெகதீசன் எத்தனை வருஷமா ஒரு போஸ்டிங்ல இருப்பீங்க நீங்க? அரசாங்கத்தை ஏன் பதவி பதவியில் உட்காந்துக்கிறவங்க ஏன் அறிவு இல்லை உங்களுக்கு? மூணு வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு அதிகாரியை மாத்தணும்ன்றது விதியில இருக்கு. மூன்று ஆண்டு காலம் தான் ஒரு அண்டர் செக்ரட்டரி ஒரு அதிகாரத்துல இருக்க முடியும். ஏன் இந்த ரெண்டு அதிகாரி மட்டும் இந்த அப்ப அரசாங்கத்தால மாத்த முடியல? ஏன் அவங்க மட்டும் தான் அறிவு படிச்சவங்களா? வேற யாரும் இந்த இடத்துல ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் வரீங்க, நீங்களா யாரும் அறிவு படிச்சவங்க கிடையாதா? அதிகாரத்துல இருக்கிறவங்க கிடையாதா? இப்ப இந்த கேள்வி நம்ம முன்வைக்க வேண்டிய கட்டாயம் இருக்குல்ல. ஒண்ணும் இல்ல, நம்ம பாண்டிச்சேரி சென்டாக்கு ஒரு மீனவ சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் பாலாஜின்னு ஒருத்தர் வந்து கன்வீனரா போட்டாங்க. அவர் ஆக்சுவலா வந்து ஏ கிரேடு, இங்க சம்பளம் வந்து அவர் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிரேட்ல வாங்குறாரு.
ஆனா டைரக்டர் வந்து B grade under under secretary அவர் அவர் வந்து ஐயாயிரத்தி எட்நூறு ரூபா சம்பளம் கிரேடு வாங்குறாரு. அந்த ஐம்பத் ஐம்ப ஐயாயிரத்தி எட்நூறு ரூபா கிரேடு வாங்கக்கூடிய அண்டர் செக்ரட்டரி வெளிநாட்டு வெளிமாநிலத்திலிருந்து வந்தவர். அவரு தகுதி இல்லைன்னு நீங்க யாரும் போராடல. ஆனா பாலாஜி போனார் பாரு, நீ தகுதி இல்லாதவனா போராட அவனை பதவி விட்டு தூக்குனீங்க. அண்டர் செக்ரட்டரி கீழே போயிட்டு எப்படி பிரின்சிபால் உட்காந்துக்கிறான் எவனா வந்து கேள்வி கேட்டீங்களா? அப்ப இங்க அதிகாரம் வந்து எப்படி பகிர்ந்தளிக்கப்படுதுன்னா, அடித்தட்டு மக்களுடைய உரிமையை எவன் பறிக்கிறானோ, அடித்தட்டு இருந்து இருக்கக்கூடிய உரிமையை பறிச்சு அதிகார வர்க்கத்திட்ட எவன் கொடுக்குறானோ அவன் தான் அதிகாரத்துல உட்காருவானா. அந்த அதிகாரத்துல உட்கார்றவனை அண்ணன் லோகையப்பன் வழியில அடிப்பதுதான் சரியான பாதை. அடிச்சுதான் தோத்துவோம். அதுதான் எங்களோட நாங்க வந்து என்ன போட்டு வன்முறை ச- அவர் சொன்னாரு, என் உயிரே எத்தனை தலைவர் அப்படி பேசுறதுக்கு தயாரா இருக்கிறோம் இந்த சமூகத்துல. நான் கூட அந்த செய்தியை படிச்சேன். படிச்ச உடனே நமக்கு ஒரு புல்லரிப்பா இருந்தது. என்னன்னா வாடா நீ, இது கடைசி வரைக்கும் நான் மோதி பார்க்கறேன். நீ வ- இங்க இருக்கிற எல்லாருமே அப்படிதான். இங்க இருக்கிற இயக்கவாதிகள் எல்லாருமே நாங்க எதுக்கும் பணிஞ்சு போறவங்களாம் கிடையாது. சட்டமன்றத்தின் மீது ப- சட்டமன்ற உறுப்பினர்கள் மீது மிகப்பெரிய கோபம் சமீப காலமா இருக்கு. தொடர்ச்சியா சட்டமன்றத்துல வந்து மக்களுடைய பிரச்சனையை பேசுறது கிடையாது. நீங்க எத்தனை பேர் இன்னைக்கு வேலை வாய்ப்பு இப்படி பறிக்கப்படுறதை பத்தி பேசியிருப்பீங்க? எத்தனை பேர் வந்து இந்த நோட்டிபிகேஷன்ஸ்லாம் இப்படி ஏஜ் ரிலாக்ஸேஷன்ல மாணவர்கள் கஷ்டப்படுறாங்க, இளைஞர்கள் வேலை இல்லாம பேசியிருப்பீங்களா? இன்னைக்கு அசிஸ்டன்ட் போஸ்டிங் விட்டாங்க, தமிழ் பாடம் வழியே கிடையாது. எழுபத்தைந்து சதவீதம் ஒரே மாதிரியான மதிப்பெண்ல தேர்வு நடத்துன்றான். ஃபர்ஸ்ட் பேப்பர், செகண்ட் பேப்பர் இது வரைக்கும் நடந்த ஐஏஎஸ் எக்ஸாம்ல கூட ஒரே மாதிரியான தேர்வு முறை நடக்காது. ஃபர்ஸ்ட் பேப்பர் ஒரு வேல்யூல இருந்தாக்கா செகண்ட் பேப்பர் வேற ஒரு வேல்யூல இருக்கணும். ஏன்னா அப்பதான் வந்து சமநிலையில தேர்வு நடக்கும்னு சொல்லிட்டு ஒரே நிலையில தேர்வு நடத்துறான். ஏ- ஏ- எத்தனை பேர் வந்து சட்டமன்றத்தில் எழுந்து கேள்வி கேட்டீங்க? எத்தனை பேர் இது சம்பந்தமா கேள்வி எழுப்பியிருப்பீங்க, பேசியிருப்பீங்க? அப்ப சட்டமன்றம் என்னன்னா, நீங்க உங்களுக்கு சாதகமான வேலைகளுக்கு மட்டும் பேசினா ஆயக்கட்டு போற நிலைமை இருக்கு. அப்ப இங்க களத்துல நின்று போராடக்கூடிய சமூக இயக்கங்களை எதிரிகளாக சட்டமன்ற உறுப்பினர்களே பாக்குறாங்களோன்ற கே- கேவலமான நிலைமை இருக்கு. இப்போ போன முறை வந்து சட்டமன்றத்துல சில பாஜக எம்எல்ஏக்கள்லாம் சேர்ந்துங்க இருக்கிற சமூக இயக்கவாதிகள் மேல எல்லாத்தையும் கைது பண்ண அந்த இயக்கங்கள்லாம் கலைக்கணும். உடனே வந்து அதுக்கு ஒரு கூட்டம்லாம் போட்டாங்க, முடிவுலாம் எடுத்தாங்க. அந்த சமூக இயக்கங்கள்லாம் கலைக்கணும் கலைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு செய்திலாம் வந்தது. அதுக்கு அடுத்தது இப்பயும் இப்ப இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இந்த பிரச்சனைக்கு வெறும் சுவரொட்டி மூலமாவே வெறும் ரொம்ப பெருசா ப- பண்ணிடல. இன்னும் அவர் நடத்தின போராட்டம்லாம் வீரியமான போராட்டத்தெல்லாம் இப்ப நீங்களாம் பார்த்துருக்கீங்களா, நாங்களாம் பார்த்துருக்கோம். ஈழம் சார்ந்த போராட்டத்தின் போதோ இல்ல MBC இடஒதுக்கீடு சார்ந்த போராட்டம் போதோ இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் இளங்கோ தோழரா இருக்கட்டும், அண்ணன் லோகையப்பனா இருக்கட்டும், இப்ப, ஜ- ஜெகநாதன் அண்ணா இருக்கட்டும், தீனாவா இருக்கட்டும், இன்னைக்கு பல தோழர்கள் தொடர்ச்சியாக அந்த களத்துல நின்று நம்ம தமிழர்கள் அழகா இருக்கட்டும், அண்ணன் சடகோப அண்ணனா இருக்கட்டும், அண்ணனை வேற மிஸ் பண்ணிட்டேன் கோச்சிக்காதீங்க, நீ சீனியர் லீடர்னு சொல்லுவோம் உங்களை விட்டேன். என்ன தொடர்ந்து நம்ம இந்த களத்துல நின்று போராடின்னு இருக்கிறோம், எதிர்த்து அடிச்சுன்னு தான் இருக்கிறோம். அப்ப அதை விட இன்னைக்கு பெரிய போராட்டம் கிடையாது. ஒரு போஸ்டருக்கே பயந்து நடுங்கி ஓட்ட ஆளு இன்னைக்கு ஆபீஸுக்கே வர்றது கிடையாது. சீட்டுக்கு பத்திரிகையில செய்தியா வந்திருக்குது, ஆபீஸுக்கு வர்றது கிடையாது. ஃபைல் மாதிரி வீட்டுல தான் கையெழுத்து வாங்கிட்டு வராங்களாம். இப்போ அண்ணனுடைய அண்ணனுடைய போராட்டத்துடைய அறிவிப்பு தான் அது. அழுகுன முட்டை, தக்காளி, இதெல்லாம் நம்ம அடிச்சாதான். நம்ம நிறைய போராட்டங்கள் நிறைய பேர் மேல அழுகுன முட்டை தக்காளி எல்லாம் எட்டு போய் அடிச்சதுதான், அடிச்சிருக்கிறோம், வழக்கு வாங்கியிருக்கிறோம். இவங்க வந்து வழக்கு போட்டா ஜெயில பார்த்தா, இதுக்கு முன்னாடி அவரு ஜெயில பார்க்காதவர் கிடையாது, வழக்கை பார்க்காதவர் கிடையாது. நீ ஜெயிலு வழக்குன்னு சொல்ல நாங்கள் மிரண்டு போறவங்களும் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய எல்லா இயக்கவாதிகளும் சிறைச்சாலையும் கம்பி கம்பியும் பார்த்துட்டு தான் இந்த களத்துக்கு வந்திருக்கிறோம். இன்னைக்கு புதுசா வந்து உங்க அரசாங்கம் எங்களை சிறையில் தூக்கி போட்டுற முடியாது. நீங்க சுட்டுக்கிட்டு சாவடிச்சா கூட ஐயோ எப்ப என்ன சுட்டுறாது நாங்கள் ஓடுற ஆளும் கிடையாது. சுட்டா வாடா சுடுறான்னு சொல்லுவோம், பின்னாடி விதைச்சு வச்சுக்கிறோம், அது வந்து ஒன்ன சுடும். அப்படிப்பட்ட நிலைமையில தான் இந்த சமூகத்தை உருவாக்கி வச்சுக்கிறோன்றத இந்த நேரத்தில் அரசாங்கத்துக்கு ஒரு எச்சரிக்கையா பதிவு செய்து தொடர்ந்து இந்த களம் காணக்கூடிய போராட்டத்தை நாம் தொடர்ந்து எடுத்து செல்லணும். அப்பதான் இங்க இருக்கக்கூடிய தலைமுறையுடைய வாழ்வு செழிக்கும். மொத அந்த அதிகாரமிக்க பதவியில் இருக்கக்கூடிய கண்ணன் ஜெகதீசனை அந்த பதவி விட்டு நீக்கிற முழக்கத்தை நம்ம வந்து ஆழமான போராட்டமா நம்ம எடுத்து செல்லணும். அது ஐயப்பன தலைமையிலேயே அந்த போராட்டம் கட்டாயமா வலுக்குன்றதையும் தெரிவித்துக்கிறேன். ஏன்னா யார் விட்டாலும் அவர் விடுறது கிடையாது. கண்ணன் ஜெகதீசன் அந்த பேரை வந்து நான் வந்து இன்னைக்கு சொல்ல, நான் ரொம்ப வருஷமா சொன்னேன். திடீர்னு ஒரு நாள் மேடையில வந்து அண்ணா லோகையப்பன் அந்த பேரை சொல்ல எனக்கு ஒரு சந்தோஷம். அப்பா ரைட்ரா மாட்டான்டா கரெக்டான இடத்துல மாட்டினதுல இருந்து அவர் பேசுறதுல இருந்து தொடர்ச்சி அடிச்சுட்டே இருக்கிறாரு. ஏன்னா அதை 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 நான் எனக்கு ஏன் அது தெரியும்னா, நான் அந்த இளைஞர்களோட இருக்கிறேன், மாணவர்களோட இருக்கேன், அவங்க வேலை வாய்ப்பு சார்ந்து இருக்கிறேன். அப்போ ஒரு ஒரு நோட்டிஃபிகேஷனும் படிக்கும்போது அதில் இருக்கக்கூடிய பாதிப்புகளை என்னால் உணர முடியுது, அதை வலியை என்னால் தெரிஞ்சுக்க முடியுது. அப்போ அந்த வலியை அவர் உணர்ந்ததுனால தான் இன்னைக்கு இவ்வளோ ஆழமாக இறங்கி இந்த சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு ஆனால் உரிமையை பெறறதுக்கு இந்த களத்தில் நிற்கிறாரு. அந்த ரெண்டு ஆபத்தான சக்திகளை அதே பதவியில் மீண்டும் நீடிக்க விட்டுட்டோன்னா நம்மளுடைய புதுச்சேரி மாநிலத்துடைய தலைமுறையுடைய எதிர்காலம் வந்து பின்னாடி ரொம்ப மோசமான நிலைக்கு செல்லும். எனவே அதை ஒடுக்க வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கு. எனவே அனைத்து தோழமைகளும் ஒத்த கருத்தோடு நிற்கணும். இந்த நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்த மஜ்லிஸ் கட்சி, ஆக்சுவலாக வந்து நான் வந்து எல்லா தோழருக்கும் ஒரு ரெண்டு மூணு தோழருக்கு மெசேஜ் போட்டிருந்தேன், ஒரு ஐயப்பனுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தணும்னு சொல்லிட்டு. அவங்க மெசேஜ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவருடைய அழைப்பு வந்துருச்சு. அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. உடனடியாக வந்து இப்படிப்பட்ட ஒரு நன்றி அறிவிப்பு கூட்டத்தை ஏற்பாடு செய்து அதை அனைத்து தலைவர்களுக்கும் நன்றி அறிவிப்பா அறிவித்த மஜ்லிஸ் கட்சி தோழர்களுக்கு நன்றி தெரிவித்து, அண்ணன் ஐயப்பன் அவர்கள் வந்து ஒரு முகம் கிடையாது, இங்க இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளின் முகம். அந்த முகத்தை நீ எந்த முகத்தை தொட்டாலும் உன் முகம் சிதைக்கப்படும் அரசே என்ற எச்சரிக்கையை தெரிவித்து வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தோழர், சிறப்பான தங்களுடைய உரை. இதில் ரெண்டு விஷயம் என்னன்னாக்கா, நம்ம இந்த கூட்டத்திற்கு.